Varahi வராகமுகி வராமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சப்ஷோர்மோகனிஜித்வா ஸ்தம்பனம் குரு குரு शीघ्रं पश्य मयिं नो मयिं टकटः ॐ अस्त्राय भग वाराह्यम्ब परिपूर्णकटाक्षणस्य यजमानस्य शिवगोत्रोद्भवस्य हस्तानक्षत्रे ए कन्यारासो जातस्य ऋषिनामोदयस्य திடத்ரேகாயுராரோக்கிய சித்திரஸ்து. ஜன்மதினமேவ வாராஹி அம்பா பரிபூர்ண கடாட்சேன சித்திரஸ்து. வாராகி அன்னையின் அருள் கடாட்சத்தால் தனது பிறந்த நாளை இன்று கொண்டாடும் ரிஷி நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். இந்த நல்ல நிகழ்வுக்காக உபயம் செய்த ராதாபாய் குடும்பத்தார் சகல விதமான அனுகிரகத்தோடு வாராகி அன்னையின் நல் ஆசியினால் அவர்கள் வளமுடன் வாழ நமது ஆலய நிர்வாகம் சார்பாக அன்னையின் மலரை போற்றுகிறோம். ஓம் ஓம் வாராகி
ஜெய் ஜெய் வாராகி.
சதமானம் பௌதாய புருஷ சதேந்திரியாயுஷ் தேகேந்திரியே திருஷ்டி தானியம் தனம் முகம் வசுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு அருகி. இதுபோல இந்த நல்ல நிகழ்விலே உங்கள் குழந்தைகளுடைய பிறந்த நாளையும் வாராகி அன்னையுடன் அன்னதானம் மற்றும் புண்ணிய வைபவங்கள் செய்து பலன் பெற வேண்டும் என்று இதை கண்ணூர் அனைத்து பக்தர்களையும் ஆலய நிர்வாகம் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். ஓம் ஓம் வாராகி ஜெய் ஜெய் வாராகி.